Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையே வந்து பெரும்பாலும் நல்ல விமர்சனங்களையே பெற்றுள்ளது கராத்தே கிட் லெஜெண்ட்ஸ் படம். ராபர்ட் மார்க் காமன் எழுதிய கராத்தே கிட் அடிப்படையில் இதன் கதையை எழுதியிருப்பவர் ராப் லீபர். ஜோனாதன் என்விஸ்டல் இயக்கியுள்ள இப்படத்தில் Jackie Chan, Ben Wang, Joshua Jackson, Sadie Stanley, Miss Dhawan, Wyatt Wolf, Arise Knight, Ralph Macchio நடித்திருக்கிறார்கள். கொலம்பியா நிறுவனத்தின் சன்ஸ்வெப்ட் என்டர்டெயின்மெண்ட் தயாரித்துள்ள இப்படத்தை சோனி பிக்சர்ஸ் ரிலீஸ் செய்துள்ளது. ஜாக்கி சான் நடிப்பில் உருவான இப்படத்தில் ஜேடன் ஸ்மித் உடன் நடித்துள்ளார். 2010ஆம் ஆண்டு வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்ற தி கராத்தே கிட் இதன் இயக்குனர் ஜோனதான் என்விஸ்ட் இயக்கத்தில் ஜாக்கி சான், பென் டஸ் உள்ளிட்டோர் நடிப்பில் கராத்தே கிட் the legend உருவாகியுள்ளது. சிறுவனுக்கு கராத்தே பயிற்றுவிக்கும் மாஸ்டராக ஜாக்கி சான் இதில் நடித்திருக்கிறார். கடைசியாக 2023ஆம் ஆண்டு வெளிவந்த ரைட் என்ற படத்தில் நடித்திருந்த ஜாக்கி சான் இப்போதுதான் மீண்டும் நடித்துள்ளார் இந்த கராத்தே கிட் லெஜெண்ட்ஸ் படத்தில். குங்ஃபூ மாஸ்டரும் கராத்தே லெஜெண்டும் இணைந்து இளம் சீடருக்கு இரண்டு தற்காப்பு கலைகளின் சரியான மற்றும் ஆபத்தான மிக்சிங்கை கற்றுக் கொடுத்து அந்த சிறுவனை கராத்தே கிட் ஆக்குவது செம இன்ட்ரெஸ்டிங். ஜாக்கி சான் வயதான தோற்றத்தில் இருந்தாலும் அவர் மீது வெறித்தனமான ரசிகர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஜாக்கி சானும் அங்கங்கே பிட் பிட் காமெடி செய்து வியப்புக்குள்ளாக்குகிறார். ஃபைட் பஞ்ச் தருவது சூப்பர். இந்த கராத்தே கிட் தி லெஜெண்ட்ஸ் அதிகம் ஏமாற்றமடைய வைக்கவில்லை என்பதே உண்மை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.